itamilthaai ஆன்மீக நேயர்களுக்கு மகிழ்வான வணக்கம். பணம் நிறைய கிடைக்கணும், நகைகள் வீட்டில் குவியணும், உரிய காலத்தில் பிள்ளைகளுக்கு திருமணங்கள் நடக்கணும் என்ற பிரார்த்தனைகள் பலருக்கும் இருக்கும் தானே. அத்தகைய வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டுமானால் நீங்கள் அவசியம் சென்று தரிசிக்க வேண்டிய பிரசித்தி பெற்ற ஆலயம் ஒன்று இருக்கிறது. திருவாரூர் மாவட்டத்தில் பூந்தோட்டம் அருகே திருவீழிமிழலையில் சுமார் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ சுந்தர குஜாம்பிகை சமேத ஸ்ரீ வீதநாத சுவாமி கோவில்தான் அது. சோழ மன்னர்களின் காலம் தொட்டு இன்று வரை புண்ணிய பூமியாய் விளங்கி வரும் திருவீழிமிழலை திருத்தலத்திற்கு உங்களை அழைத்து செல்வதில் itamilthaai பெருமிதம் கொள்கிறது. ஊரின் நடுவே சுமார் பன்னிரண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் பிரம்மாண்டமாய் அமைந்திருக்கிறது Veezhinathar திருக்கோவில். ராஜகோபுர வாசலை கடந்து உள்ளே சென்றால் பலிபீடம், கொடிக்கம்பம், நந்தி, திருமூலநாதர் சன்னதி உள்ளன. பிரகாரத்தின் மேற்கு பக்கத்தில் படிக்காசு விநாயகர் கோவில் அமைந்துள்ளது. பிரகாரத்தின் கிழக்கில் அமைந்துள்ள பலிபீடத்தில் திருஞான சம்பந்தருக்கும், மேற்கில் அமைந்துள்ள பலிபீடத்தில் திருநாவுக்கரசருக்கும் கடும் பஞ்சம் ஏற்பட்ட காலத்தில் இத்தல ஈசன் படிக்காசு வைத்தருளியதாக பெரிய புராணம் சொல்கிறது. இதன் தென்புறம் உள்ள பீடத்தில் சுந்தரருக்கு திருவாபரணம் அருளியதாக தலவரலாறு கூறுகிறது. இந்த மாடக்கோவிலில் ஏறுவதற்கு முதலில் உள்ள பன்னிரண்டு படிகளும் பன்னிரண்டு மாதங்களையும், அடுத்துள்ள ஏழு படிகள் வார நாட்களையும், அதற்கு அடுத்தாற்போல் ஆறு படிகள் ருதுக்களையும் குறிப்பதாகும். இத்தகைய அமைப்பு வேறு எந்த கோவிலிலும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதுபோல் தல விருட்சமான பலாமரத்தின் வேரிலும் கிளைகளிலும் மட்டுமல்லாமல் கிளை காம்பிலும் பலாப்பழங்கள் ஆண்டு முழுவதும் காய்ப்பது இக்கோவிலுக்கே உரிய சிறப்பாகும்.
மாடக்கோவிலை தாங்கி நிற்பது போல் பாதாள நந்தி அமைந்திருப்பது கட்டிடக் கலைநயத்தின் உச்சம். எல்லாவற்றையும் விட ஸ்ரீ வீதிநாதரின் கருவறை பின்புறச் சுவரில் ஒரு துவாரம் உள்ளது. அத்துவாரம் வழியாக மாலை வேளையில் கிளிகள் சென்று வீழிநாதரை வழிபடுவது இன்றும் நடந்து வரும் அற்புத நிகழ்வாகும். இத்திருத்தலத்தில் தவம் செய்து வாழ்ந்து வந்த காத்தியாயன முனிவரின் மகளாக அவதரித்தவர் காத்தியாயினி. அவரை சிவபெருமான் நந்தி பெருமானை சாட்சியாக வைத்து திருமணம் புரிந்து கொண்டு திருமண கோலத்தில் இத்தலத்தில் அருள் பாலிக்கின்றார்.
ஆதி காலத்தில் இந்த ஊரில் பஞ்சங்கள் ஏற்படுது. பஞ்சங்கள் ஏற்படும் போது இந்த ஊருக்காரங்க இதை விட்டு வெளியில் போகணுன்னு புறப்படுறாங்க. அப்போ தான் திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசர் ரெண்டு பேர் வராங்க. சுவாமி ரெண்டு பேரையும் கூப்பிட்டு திருமுறை பாடி பஞ்சங்கள் நிவர்த்தி பண்ண சொல்கிறாப்புல. திருஞான சம்பந்தர் தான் சாமியை கேட்குறாரு, நீ ஒன்றும் கொடுக்காத, நாங்கள் எந்த பதியத்தை பாடி எப்படி பஞ்சங்கள் நிவர்த்தி பண்ணுறேன்னு. காசியில் வந்து அன்னபுண்ணியம்பாள், காசியில் வந்து சிவபெருமானும் வந்து ஓடு எடுத்து பிச்சை எடுத்து பிடிப்பாங்க. இங்கே மூலஸ்தானத்தில் அன்னபுண்ணியம்பாள் சாமி திருமண கோலம்.
எனவே இத்திருக்கோவிலில் ஸ்ரீ காத்தியாயினி சமேத ஸ்ரீ மாப்பிள்ளை சுவாமியை முறைப்படி தரிசிப்போர் வேண்டுகின்ற திருமண பிராப்தம் நன்முறையில் விரைவில் அமையும் என்பது கண்கூடு. திருமணம் வரம் வேண்டுவோர் மணக்கோலத்தில் காட்சி தரும் சுவாமி அம்பாளை வணங்கி மாலையிட்டு சிவாச்சியார் சொல்லித் தருகின்ற வேத மந்திரத்தை சொல்லிக்கொண்டே மூன்று முறை பந்தல் காலை சுற்றி வர வேண்டும். அதன் பின் தொடர்ந்து நாற்பத்தி ஐந்து நாட்கள் வீட்டிலேயே மனமுருக வேண்டினால் திருமணம் நடந்தேறிவிடும். திருமண தடையகல திருமஞ்சேரி கோவிலுக்கு செல்வது போலவே இத்தலத்திற்கும் தினமும் நூற்றுக்கணக்கானோர் தரிசிக்க வருகின்றனர். ஸ்வேதகேது என்னும் மன்னன் இத்தலத்து இறைவனை வழிபட்டு யமபயம் நீங்கி என்றும் சிரஞ்சீவியாய் வரம் பெற்றமையால் இத்திருக்கோவிலில் சஷ்டியப்த பூர்த்தி, சதாபிஷேகம் ஆகியவற்றை நடத்தி இறைவனை வழிபட்டு நீண்ட ஆயுள் பெறுகின்றனர். யமவாதனை வராது காத்தருள பெறுகின்றார்கள்.
ராணி நமஸ்துப்யம் தேவேந்திர பிரியபாவின் விவாக பாக்கியம் ஆரோக்கியம் புத்திரலாபஞ்ச தேகிமே பதிம் தேகி சுகம் தேகி சௌமாங்கல்யம் சுகம் ஞானம் தேகிமே சிவசுந்தரி காத்தியாயினி மகாமாய மகாயுன் மதீஸ்வரி நந்தகோப சுதம் தேவம் பதிமே குருதே நமக நமக என்ற சுலோகத்தை நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து படிச்சிருந்தா கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும்.
கொடிமரத்துக்கிட்ட சிவலிங்கம் ஒன்று இருக்கும். அந்த சிவலிங்கத்துக்கு உரிய நந்தி கீழே பாதாள நந்தின்னு கீழே இருக்கும். பிரகாரத்துக்கு உள்ளே போனால் ப பாதாள நந்தி இருக்கும். அது ஆதியில் இந்த சுவாமியும் மூலநாதனும் நந்தியும் தான் இருந்தால் வரலாறு. அதுக்கப்புறம் தான் கோயில் கட்டினா வரலாறு. அதோட காலசம்ஹாரம் முடிச்சு இங்கே இருக்குது. திருக்கொடியூர் மாதிரி இங்கே அறுபது எண்பது எழுபது எல்லாமே இங்கே பண்ணிக்கலாம். திருக்கொடியில் மார்க்கண்டனுக்காக சம்ஹாரம் பண்ணுறது. இங்கே வந்து சுவேதகது அப்படின்னு மகாராஜா சிவபூஜை பண்ணுறார். அதான் யமனை தடுக்கிறார். அதனால யமனே சுவாமி சம்ஹாரம் பண்ணுறார். அதனால திருக்கொடியூருமே இங்கே அழகாக அறுபது எண்பது எழுபது ஆயுஷமாக எல்லாமே பண்ணிக்கலாம்.
இக்கோவிலில் சித்திரை மாதம் ரோகிணி நட்சத்திரம் அக்ஷய திருத்தியை நாளன்று சமயக்குறவர்களில் ஒருவரான சுந்தரர் பரவை நாச்சியாரை திருமணம் செய்து கொள்ளும் பொருட்டு ஈசனிடம் வேண்டி திருவாபரணம் பெற்றதாக தல வரலாறு கூறுகிறது.
ரோஹிணி நட்சத்திரம் வந்துன்னா அட்சய திருதியை அது வந்து இங்கே திருவீழிமிழலையில் ஏற்பட்டது. இன்றைக்கி அந்த விழா நடக்குது. அதை தான் இப்போ கடையில் வியாபாரம் பண்ணுறாங்க. இந்த அட்சய திருதி அன்றைக்கி ஆபரணம் வாங்கிட்டு போய் திருவாரூரில் பரவனாச்சாரிய கல்யாணம் பண்ணிக்கிறார் சுந்தரர். அந்த விழா இன்றைக்கும் உண்டு. முதல் ரெண்டு நாள் ஞானசம்பந்த நாவுக்கரசுக்கு படிக்காசு, மறுநாள் சுந்தரருக்கு விழா. சித்திரை மாதம் கிருத்திகை நட்சத்திரம் வந்துன்னா ஞானசம்பந்த நாவுக்கரசுக்கு படிக்காசு, சித்திரை ரோஹிணி நட்சத்திரம் வந்துன்னா அட்சய திருதி. அது இங்கே ஏற்பட்டது தான் இப்போ நகை கடையில் வியாபாரமாயிட்டு.
எனவேதான் ஆண்டுதோறும் அக்ஷய திருத்தியை நாளன்று தங்க நகைகள் வாங்க நகைக்கடைகளில் மக்கள் குவிகிறார்கள். திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் இவ்வூரின் பஞ்சம் தீர்ப்பதற்காக இத்தலத்து இறைவனிடம் படிக காசுகள் எனும் பொற்காசுகள் பெற்று பஞ்சம் போக்கினர் என்பது சேக்கிழார் காட்டும் வரலாற்று உண்மையாகும். எனவே வாழ்வில் செல்வ வளம் வேண்டுவோர் இத்தலத்தில் வலம் வந்து வழிபட்டு சம்பந்தர் அருளிய வாசுதீரவே காசு நல்குவீர் எனும் பதிகத்தை பாராயணம் செய்ய பொருள் செல்வம் மிகும் என்பது ஐதீகம்.
மற்றை நாள் தம்பிதான் கோயில் புக்கேன் வாசிதித்து அருளும் என பதிகம்பாடி பெற்ற படி நற்காசு கொண்டு மாந்த பெயர்ந்து போ ஆவண வீதியினில் காட்ட நற்றவத்தின் எக்காசு சால நன்று வேண்டுவன நாம் தருவோம் என்று நல்க அற்றை நாள் தொடங்கி நாட்கூறு தன்னில் அடியவரை அமுது செய்வித்து ஆர்வமிக்க வாசி செய்தவே காசு நல்குவீர் மாசின் மிடலையேன் ஏசலில்லையே இறைவராயினீர் மறைகொள் மிடலையீர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே செய்ய மேனியேன் மெய்கொள் மிடலையீர் பைகொள் அரபினீர் முய்ய நல்குமே நேர போதை நீர் ஏற தேறி நீர் கூறுமிடலையே பேரும் அருளுமே காமன் வேவோர் தோம கன்னி நீர் நாமமிடலையே சேமம் நல்குமே பிணிகொள் சடையினீர் மணிகொள் மிடறி நீர் அணிகொள் மிடலையே பணி கொண்டு அருளுமே மங்கை பங்கை நீர் தொங்க மிடலையே கங்கை முடியினீர் சங்கை தவிர்மீனேன் அரக்கன் அரிதர இரக்கம் செய்தினீர் பறக்கும் மிடலையீர் கரக்கை தவிர்மீனே அயனும் ஆளுமாய் முயலும் முடியினீர் இயலும் மிடலையீர் பயனும் அருளுமே பறிகொள் தலையினர் அறிவதறிகிலார் வெறிகொள் மிடலையீர் பிரிவதறியதே காடி மாநகர் வாடி சம்பங்கள் வேடி மிடலை மேல் தாடும் மொழிகளே தாடும் மொழிகளே தாடும் மொழிகளே. திருச்சிற்றம்பலம்.
மீண்டும் ஒரு அற்புதமான தலத்தில் சந்திப்போம். நன்றியுடன் itamilthaai.